அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். என் பெயர் கண்மணி. வயது தந்த வேகம். கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போதே என் காதலனோடு வீட்டை விட்டு வெளியேறினேன். என்ன செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்று எதுவும் தெரியாத அந்த பருவத்தில் காதல் மோகத்தில் காதலித்தவனோடு வீட்டை விட்டு வெளியேறி கோயம்புத்தூரில் யாருக்கும் தெரியாமல் நானும் என்னை காதலித்த சக்தியும் திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்த ஆரம்பித்தோம். வாழ்க்கை அனைத்து விதத்திலும் மிக அழகாக தெரிந்தது. வீட்டிலிருந்து வரும்போது செலவுகளுக்கு தேவையான பணத்தோடு வந்திருந்தான் என் காதல் கணவன் சக்தி. ஆதலால் முதல் இரண்டு மூன்று மாதங்கள் எந்த சிரமமும் இல்லாமல் வாழ்க்கை மிக அழகாக இருந்தது. ஏற்கனவே என் கணவர் கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். விடுமுறையில் ஊருக்கு வரும்போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது திருமணத்தில் முடிந்தது. என் கணவர் வேலை பார்த்து வந்த நிறுவனத்தில் ஊதிய உயர்வு கிடைத்ததால் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே சென்று கொண்டிருந்தது. ஒரு வருடத்தில் எனக்கு குழந்தை பிறந்தது. என் கணவர் நான் கருவுற்றிருந்த போது என்னை கவனமாக பார்த்து கொண்டார். என் கணவர் வேலைக்கு சென்ற பிறகு குழந்தையோடு நான் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வீட்டு வேலைகளை செய்து கொடுக்க வேலைக்காரி ஒருத்தியை அவ்வப்போது வந்து உதவி செய்துவிட்டு செல்லுமாறு பணியமர்த்தி இருந்தார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தையை வளர்ப்பதில் என்னுடைய முழு கவனத்தையும் செலுத்த முடிந்தது. என் கணவர் வேலை பார்த்து வந்தது ஒரு தனியார் நிறுவனம். அந்த நிறுவனம் எங்கு உள்ளது, அவர் என்ன வேலை பார்க்கிறார் போன்ற எந்த விவரமும் எனக்கு தெரியாது. அதை நான் தெரிந்து கொள்ளவும் முயற்சி செய்யவில்லை. குழந்தை பிறந்து கொஞ்ச நாட்களில் வீட்டு செலவுகள் அதிகரித்ததால் என் கணவர் வாங்கிய ஊதியம் போதுமானதாக இல்லை. குழந்தைக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் பணம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அந்த நேரத்தில் என் கணவரின் அலுவலகத்தில் ஊதிய குறைப்பு, ஆட்குறைப்பு என அடுத்தடுத்து அதிர்ச்சியான சம்பவங்கள் நிகழ்ந்தது. ஏன் என்று கேட்டால் புதிய தொழில்நுட்பம், இயந்திரங்கள் வரவு என்றனர். என் கணவர் வேலை பறிபோனால் என்ன செய்வது என புலம்பிக் கொண்டிருந்தார். ஆனால் நல்ல வேளையாக என் கணவர் எட்டு வருடமாக பெரிதாக விடுப்பேதும் எடுக்காமல் கம்பெனிக்காகவே உழைத்திருக்கிறார். அதனால் ஆட்குறைப்பு நடவடிக்கையில் என் கணவரின் பெயர் இடம்பெறாமல் தப்பியது. ஆனால் ஊதியம் குறைக்கப்பட்டது. அங்கிருந்து வெளியேறி வேறு வேலைக்கு செல்லலாம் என்று நினைத்தால் அது அவ்வளவு சுலபமான காரியமாக இருக்காது என்பதால் என் கணவர் அந்த ரிஸ்கை எடுக்க விரும்பவில்லை. எனவே என் கணவர் அதே கம்பெனியில் வேலையை தொடர்ந்தார்.
நாங்கள் குடியிருந்த வீட்டை மராமத்து செய்வதாக சொல்லி வீட்டை காலி செய்ய சொன்னார் வீட்டின் உரிமையாளர். என் கணவரும் அதே பகுதியில் கொஞ்சம் தள்ளி வீடு பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் வீட்டின் வாடகை எல்லாம் அதிகமாக இருந்தது. வேறு வழியில்லாமல் அதிக வாடகை கொடுத்து ஒரு வீட்டை பார்த்து அங்கு நாங்கள் குடியேறினோம். இப்படி அடுத்தடுத்து பணம் தொடர்பான பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்தன. நன்றாக சென்று கொண்டிருந்த வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இப்படி பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் தெரியாமல் புலம்ப ஆரம்பித்தார் என் கணவர். என் கணவரின் திட்டப்படிதான் அனைத்தும் நடக்கிறது என்பது கூட தெரியாமல் என் கணவர் புலம்புவதை உண்மை என நம்பி அவரோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தேன். மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்திற்கு என்னையும் ஒத்துழைக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக அவர் உருவாக்கி இருந்தார் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. நானே வழியே சென்று அவரிடம் என்ன செய்யலாம் என்று கேட்கும் அளவுக்கு அவர் ஒவ்வொரு பிரச்சனையாக ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்படி வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து எப்படி வாழ்வது என்று தெரியாமல் என் கணவரிடம் சென்று ஏதாவது வழி உண்டா, இதிலிருந்து நாம் மீள முடியுமா என்று கேட்டேன். இதற்காகத்தானே நானும் காத்து கொண்டிருந்தேன் என்பது போல் என் மனதில் ஒரு எண்ணம் உள்ளது. ஆனால் அது சரியான வழி இல்லை என்பது மட்டும் எனக்கு தெரியும். ஆனால் இப்போதைக்கு அதை செய்வதை தவிர வேறு வழி ஒன்றும் இல்லை. இதற்கு நீ ஒத்துக்கொள்வாயா இல்லை ஒத்துக்கொள்ள மாட்டாயா என்று தெரியாததால் உன்னிடம் இதை பற்றி பேசாமல் மௌனமாக இருந்தேன் என்று அவர் திட்டத்தை மெதுவாக என்னிடம் சொல்ல ஆரம்பித்தார். நான் வேலை பார்க்கும் கம்பெனியில் இதுவரை எனக்கு திருமணமானது அங்குள்ள எவருக்கும் தெரியாது. நான் உடல்நிலை சரியில்லை என்று விடுப்பு எடுத்துக்கொண்டு வந்து உன்னை ஊரிலிருந்து அழைத்து வந்து திருமணம் செய்து கொண்டேன். இன்று வரை அவர்கள் யாருக்கும் எனக்கு திருமணமானது தெரியாமலேயே போய்விட்டது. எனக்கும் அதை சொல்ல வேண்டிய சந்தர்ப்பமும் ஏற்படவில்லை. இப்படி இருக்க இரண்டு வாரங்களுக்கு முன் என் கம்பெனியின் முதலாளி என்னை அழைத்து அவர் மகளுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பதாகவும், ஆனால் எந்த வரனும் சரியாக அமையவில்லை என்பதால் வீட்டில் அனைவரும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் தெரிவித்தார். நானும் அவரிடம் நிறைய மேட்ரிமோனியல் வெப்சைட் உள்ளது, அதில் பதிந்து வைத்து தேடலாமே என்றேன். அவரோ அனைத்திலும் முயற்சி செய்து பார்த்து விட்டோம், ஆனால் எந்த ஒரு பலனும் இல்லை. வருகிற ஒரு சில வரன்களும் மனதிற்கு பிடித்தது போல் அமையவில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால் தட்டிக்கொண்டே போகிறது. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஒரே ஒரு மகள், யாரிடமாவது கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறோம்.
ஆனாலும் வருபவர்கள் மனதிற்கு பிடித்தவர்களாக இல்லை என்று சொன்னார். அவர் ஏன் அவ்வாறு சொல்கிறார் என்று எனக்கு அப்போது புரியவில்லை. அவர் சொன்ன பிறகுதான் எனக்கும் புரிய வந்தது. அவர் என்னை மாப்பிள்ளையாக மனதில் வைத்துக் கொண்டுதான் அவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது அவர் சில விஷயங்களை சொன்ன பிறகுதான் எனக்கு புரிந்தது. என்னை மாப்பிள்ளையாக தேர்வு செய்துள்ளதாகவும் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்க சம்மதித்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்றும் கூறினார். உனக்கு சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை என்று நீ வேலைக்கு சேர்ந்த போதே தெரிவித்தாய். அதனால் உனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எனவே வீட்டோட மாப்பிள்ளையாக நீ வரவேண்டும் என்று என் முதலாளி என்னிடம் பேசினார். நான் உடனடியாக எனக்கு திருமணம் ஆகிவிட்டது என்ற விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று எனக்கு வாய் நமநமத்தது. ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பண பிரச்சனையை இந்த வாய்ப்பு சரி செய்து தருமோ என்ற ஒரு சின்ன யோசனையில் அதை சொல்லாமல் அப்படியே நிறுத்திவிட்டேன். யோசித்து பதில் சொல்வதாக சொல்லியிருக்கிறேன் என்று என் கணவர் தன் திட்டத்தை என்னிடம் சொன்னார். நாம் இருவரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு செயல்பட்டால் மிகப்பெரிய பணம் அல்லது நகையுடன் எங்கேயாவது சென்று தலைமறைவாக இருந்து வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். என் முதலாளியின் எண்ணப்படி நான் திருமணத்திற்கு முதலில் சம்மதம் தெரிவிக்கிறேன். திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் நடக்கட்டும். நீயும் என் தோழியாக என் உடன் இருந்து நடப்பது அனைத்தையும் கவனித்துக்கொள். திருமணம் நெருங்கிய நிலையில் மணப்பெண்ணின் நகைகள் அல்லது பணம் ஏதாவது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் போது நாம் இருவரும் வெளி மாநிலத்திற்கு சென்று பிழைத்துக் கொள்வோம். இதை சிறப்பாக செயல்படுத்திவிட்டால் நம் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் என்று என்னிடம் சொல்லி முடித்தார். என்ன சொல்வதென்றே தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தேன். என் கணவரின் சொல்படி கேட்டால் கண்டிப்பாக நமக்கும் நம் பிள்ளைக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையலாம். இதை தவிர நமக்கு வேறு என்ன வழி இருக்கிறது? சின்ன தவறுதானே, இதில் என்ன தப்பு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அவன் போட்ட திட்டத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். என் கணவர் சக்தியும் தன் முதலாளியிடம் சென்று திருமணத்திற்கு சம்மதம் என்று சொல்லிவிட்டான். திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றது. அலுவலகத்தில் உள்ள அனைவரும் என் கணவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். எனக்கு உள்ளுக்குள் மிகப்பெரிய பதற்றம் தொற்றிக் கொண்டது. திருமண வேலைகள் வேகமாக நடந்தன. திருமண செலவுகளுக்காக என் கணவரின் கைக்கு முதலாளியிடம் இருந்து மூன்று லட்சம் ரூபாய் பணம் வந்தது. அதை வரதட்சணை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த பணத்தோடு சென்று விடலாமா என்று நான் என் கணவரிடம் கேட்டபோது, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் என்ன வாழ்க்கை வாழ முடியும்? என் முதலாளி இருக்கும் வசதிக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய தொகை அல்லது நகை கிடைக்கும். அல்லது திருமணம் நடந்தால் மணமகள் அணிந்திருக்கும் நகை எப்படியும் நூறு பவுன் கிடைக்கலாம். எனவே கொஞ்சம் அமைதியாக காத்திருப்போம் என்று என்னை சமாதானப்படுத்தி வைத்தார். எனக்கு மனதிற்குள் பக் பக் என்றிருந்தது. என் கணவர் சொல்வதை கேட்பதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்ற நிலையில் இருந்தேன். நான் மாட்டிக்கொண்டேன். முதலிலேயே இந்த திட்டத்திற்கு மறுப்பு தெரிவித்திருக்க வேண்டும். என் மனதிற்குள் தவித்தேன். தவறு செய்கிறோம் என்பதை மட்டும் என் மனம் உள்ளுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தது. ஆனால் அந்த தவறை தடுத்து நிறுத்த முடியாமல் தவித்தேன். திருமண செலவுகளுக்காக தரப்பட்ட மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து சிறு தொகையை எடுத்து எனக்கு வேண்டியவைகள், குழந்தைக்கு வேண்டியவைகள், எனக்கு பிடித்தமான ஆடைகள் என அனைத்தையும் வாங்கி கொடுத்து என்னை சமாதானப்படுத்தினார். எனக்குள் இருக்கும் பயத்தை நான் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. என் கையிலும் அவர் பணத்தை கொடுத்து வைத்திருந்தார். எதற்காக அப்படி செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என் கையிலும் குறிப்பிட்ட தொகை இருந்தது. திருமணத்திற்காக நிச்சயிக்கப்பட்ட நாள் நெருங்கியது. என் கணவர் எதிர்பார்த்தது போலவே எழுபத்தி ஐந்து பவுன் நகை மணப்பெண்ணுக்கு அணிவித்து திருமணம் முடிப்பது தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் என் கணவருக்கு ஒரு காரும் தருவதாக முதலாளி தெரிவித்திருந்தார். எனவே என் கணவரின் கணக்குப்படி மிகப்பெரிய தொகையோடு நாம் சென்று விடலாம் என்று எனக்கு ஒரு ஓரத்தில் நம்பிக்கை வந்தது. திருமணத்திற்கு முன் என்றாலும் சரி, திருமணம் நடந்து முடிந்த இரண்டு நாட்களில் சென்றாலும் சரி என்று நான் தயாரானேன். திருமணத்திற்கு சரியாக இரண்டு நாள் முன்னதாக என் கணவர் வீட்டை காலி செய்து என்னை ஒரு ஹோட்டல் அறையில் தங்க வைத்திருந்தார். நாம் எங்கே இருக்கிறோம் என்ற எந்த தகவலும் யாருக்கும் தெரியக்கூடாது என்று சொல்லி என்னை அங்கே தங்க வைத்திருந்தார். பின் திருமணத்திற்கு முதல் நாள் நாங்கள் எங்கு சென்று தலைமறைவாக இருக்க வேண்டும் என்று திட்டம் போட்டோமோ அந்த இடத்திற்கு என்னை முதலில் போகுமாறும், அங்கு வீடு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடும் செய்யும் வரை அங்கு அவருடைய நண்பனின் வீட்டில் இருக்கலாம் என்றும், அங்கு அவருடைய நண்பன் தன் மனைவியோடு இருக்கிறான் என்றும் சொல்லி என்னை பேருந்து நிறுத்தத்திற்கு அழைத்து சென்று பேருந்தில் ஏற்றிவிட்டு அவர் திருமணத்திற்காக சென்றார். திருமணம் நடந்தாலும் சரி, நடக்கவில்லை என்றாலும் சரி, நான் நான்கு நாட்களுக்குள் நீ இருக்கும் இடத்திற்கு வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அடுத்த நாள் திருமணம். திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது.
என் கணவர் மணமகன் அறையில் தயாராகி கொண்டிருந்தார். என் கணவருடன் எப்போதும் இரண்டு பேர் உடனிருந்தனர். அவர்கள் முதலாளியுடன் எப்போதும் இருக்கும் பாதுகாவலர்கள். மணமேடையில் மாப்பிள்ளையை அழைத்து வாருங்கள் என்றவுடன் வேகமாக அறையிலிருந்து மணமகன் வந்து மணமேடையில் உட்கார்ந்தான். மணமகளும் வந்து உட்கார மணமகன் மணமகள் கழுத்தில் தாலியை கட்டினான். கெட்டிமேள சத்தம் கொட்டப்பட்டது. ஆனால் என்ன ஒரு அதிர்ச்சி என்றால் மணமகன் அறையிலிருந்து என் கணவர் வெளியே வரவில்லை. அந்த அறையிலேயே இருவரின் பாதுகாப்பில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். பிறகு எப்படி கெட்டிமேளம் கொட்டுகிறது என்று அதிர்ச்சியில் உறைந்து போய் உட்கார்ந்திருக்கிறார் என் கணவர். என்ன நடந்தது என்று தெரியாமல் கதவை திறந்து வெளியே போக முயற்சி செய்துள்ளார். ஆனால் அங்கிருந்த இரண்டு பேரும் அவரை எங்கும் போகக்கூடாது, போனால் உயிரோடு இருக்க முடியாது என மிரட்டி அங்கேயே உட்கார வைத்தனர். முதலாளியின் மகளுக்கு வேறொருவருடன் இனிதே திருமணம் நடந்து முடிந்தது. அனைத்தும் முடிந்த பிறகு சக்தியை வேறொரு இடத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கே முதலாளி எப்படி மாப்பிள்ளை மாறியது என்பதை சக்தியிடம் சொன்னார். உனக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து மனைவி குழந்தைகள் இருப்பதை உங்களது ஊரிலிருந்து வந்த ஒருவன் கொடுத்த தகவலின் பெயரில் தெரிந்து கொண்டோம். உனக்கு தக்க பதிலடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னிடம் எதையும் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தோம். இன்னும் சிறிது நேரத்தில் காவலர்கள் இங்கு வந்து விடுவார்கள். நீ நன்றாக போய் கம்பி எண்ணி கொண்டிரு என்று சொல்லி முடித்தார். அப்போதுதான் அவனுக்கு தன் மனைவியை பற்றிய எண்ணமே வரத் தொடங்கியது. தன் மனைவியை ஒரு இடத்திற்கு அனுப்பி வைத்தோமே, அப்படி ஒரு இடமே அட்ரஸே இல்லாத இடத்திற்கு அனுப்பிவிட்டோமே, அவள் அங்கு சென்று எப்படி பிழைப்பாளோ, அவளை ஏமாற்ற நினைத்து இங்கு நாம் ஏமாந்து விட்டோமே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். அவன் என்ன உள்ளே நினைக்கிறான் என்பதை முகத்தில் தெரிந்து கொண்ட முதலாளி, உன் மனைவியை பற்றி கவலைப்படாதே, உன் மனைவியை அழைத்து அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொண்டோம். நீ என்னென்ன திட்டம் போட்ட என்பது அனைத்தையும் புரிந்து கொண்டோம். உன் மனைவி உன்னோடு வாழவே முடியாது என்று இரண்டு வாரங்களுக்கு முன்பே உன்னை விட்டு கிளம்பி செல்ல தயாராக இருந்தாள். நாங்கள் தான் திருமணம் வரை காத்திருக்குமாறு கூறினோம். நீ இன்னும் என்னென்ன திட்டமெல்லாம் தீட்டி இருக்கிறாய் என்று தெரிந்த பிறகு செல்லலாம் என்று கூறி காத்திருக்க வைத்தோம். நீ பேருந்து நிறுத்தத்தில் உன் மனைவியை ஏற்றிவிட்டு கிளம்பியவுடன் பேருந்தில் இருந்து இறங்கிய உன் மனைவியை பத்திரமாக அழைத்து வந்து அந்த பெண்ணின் அப்பா அம்மா வீட்டிற்கு நாங்கள் அனுப்பி வைத்து விட்டோம்.
அது மட்டும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகள், அதாவது நீ எட்டு ஆண்டுகள் கம்பெனியில் பணிபுரிந்த போது உன் ஊதியத்தில் பிடித்தம் செய்து வைத்த அனைத்து தொகையையும் உன் மனைவியிடம் கொடுத்து குழந்தையை நன்றாக வளர்த்து ஆளாக்குமாறு கொடுத்து அனுப்பினோம். மேலும் உனக்கு ஏற்ற ஒருவன் உன் கிராமத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவனை திருமணம் செய்து கொள், அதுவும் உன் பெற்றோரின் ஆசையுடன் என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டோம் என்று சொல்லி முடிக்க காவலர்கள் அங்கு வந்தனர். அழகான மனைவி, அருமையான வாழ்க்கை, குழந்தை என்று மகிழ்ச்சியாக அமைந்த வாழ்க்கையை பேராசைப்பட்டு கெடுத்து கொண்டோமே என்று எண்ணி மனம் வருந்தினான் சக்தி. நான் என் குழந்தையுடன் என் அப்பா அம்மா வீட்டிற்கு சென்று நடந்த அனைத்தையும் கூற அவர்களும் என்னை வெறுத்து ஒதுக்காமல் ஏற்றுக்கொண்டனர். அவர்களும் யாரும் இல்லாமல் அனாதையாகவே இருந்தனர். எனக்கு அவர்கள் ஆதரவாகவும் நான் அவர்களுக்கு ஆதரவாகவும் வாழ்க்கையை வாழத் தொடங்கினோம். என் குழந்தைக்கு சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவள் பெயரில் பணத்தை டெபாசிட் செய்து ஒரு நல்ல பள்ளியில் அவளை படிக்க வைக்க ஆரம்பித்தேன். நானும் வேலைக்கு சென்று கொண்டே பகுதி நேர கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.